வணக்கம் அனைவருக்கும். செப்டம்பர் மாதத்தின் பத்தொன்பதாம் தேதிக்குரிய முக்கியமான செய்திகளோடு இந்த அதிகாலை வேளையில் நேரலையில் உங்களை சந்திக்கிறேன். இலங்கை ஜனாதிபதி தேர்தலுக்கு இன்றைய நாள் இருபதாம் தேதி ஆகி இருக்கிறது. இன்னும் ஒரு நாள் இருபத்தோராம் தேதி சனிக்கிழமை காலை ஏழு மணி முதல் வாக்களிப்பு இடம்பெறவிருக்கிறது. பதினேழு தசம் ஒரு மில்லியன் வாக்காளர்கள் இம்முறை வாக்களிக்கப் போகின்றனர். தேர்தல் ஆணையாளர் இன்றைய நாளில் கட்டாயமாக ஏன் வாக்களிக்க வேண்டும், பொதுமக்கள் என்ன காரணத்துக்காக இம்முறை தங்களது வாக்குரிமையை பயன்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கின்றார். இந்த வாக்களிப்பு பற்றிய ஒரு சில விடயங்களை முழுமையான காணொலி ஒன்றாக எவ்வாறு இந்த தேர்தலில் வாக்களிப்பது, இருக்கின்ற குழப்பங்கள் பற்றிய விடயங்கள் எல்லாம் குறிப்பிட்டிருந்தேன். புள்ளடியா இலக்கமா இல்லாவிட்டால் இரண்டும் சேர்த்தா இதற்கான வாய்ப்பு இருக்கிறது போன்ற விடயங்களை சொல்லியிருந்தேன். இந்த நேரலை செய்தி காணொலியிலும் அதை பற்றி ஒரு சில விடயங்களை தொட்டு காட்டப் போகிறேன். குறிப்பாக இந்த வாக்களிப்பதற்கு சகல ஏற்பாடுகளும் இப்பொழுது நடைபெற்றுகின்ற வேளையில் இன்றைய நாளில் கொழும்பு மாநகரத்தை எடுத்து பார்த்தால் வாகன போக்குவரத்து நெரிசல் இன்று காலையில் இருந்த அளவுக்கு மாலையில் இருக்கவில்லை என்பதை நாங்கள் கவனித்திருக்கலாம். உங்களுக்கு பல பேர் கவனித்து பார்த்திருக்கலாம். அநேகமானோர் தங்களுடைய வாக்களிப்புக்காக இப்போதே சொந்த ஊர்களுக்கு பயணிக்க ஆரம்பித்து விட்டார்கள். இன்றைய நாள், அதாவது இந்த இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமையாக இருக்கும் வேளையில் இன்னமும் வாகன போக்குவரத்துக்கள் கொழும்பும் மற்றும் இதர பிற முக்கியமான நகரங்களிலும் குறையும் என்று கருதப்படுகிறது. தங்களது சொந்த ஊர்களுக்கு வாக்களிக்க செல்கின்றவர்கள் இப்பொழுது அவர்களுக்கான அந்த கடமைகளுக்காக புறப்படுகின்றார்கள். அதேவேளையிலே அலுவலகங்களில் பணிபுரிவோருக்கு வாக்களிப்பதற்கான நேரம் வழங்கப்பட வேண்டும், அவர்களுக்கான அவகாசம் வழங்கப்பட வேண்டும். பாதி நாள் விடுமுறை, தொலைதூரத்தில் இருப்பவர்கள் இல்லாவிட்டால் கட்டாயமாக வாக்களிக்கப் போவதற்கான விடுமுறை, அதுபோல அலுவலக நேரத்தில் வாக்களிக்க சென்று திரும்புவதற்கான அனுமதியாக என வழங்கப்பட வேண்டும். இல்லாவிட்டால் அது தண்டனைக்குரிய குற்றமாக தொழில் வழங்குநர்கள் மீது எடுக்கப்படும் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருப்பது முக்கியமானது. தேர்தல் பற்றிய செய்திகள், இந்த வாக்களிப்பதற்கான முக்கியத்துவம் போன்ற முக்கியமான விடயங்களோடு ஐம்பது சதவீத வாக்கும் பிளஸ் ஒன்றும், அதாவது ஐம்பது சதவீத வாக்குக்கு மேலதிகமாக ஒரு வாக்கு கிடைத்தால் தான் ஒருவர் நேரடியாக முதல் கணக்கிலேயே அவர் ஜனாதிபதியாக தெரிவாகலாம். இல்லாவிட்டால் இரண்டாம் சுற்று கணக்கெடுப்பு இடம்பெறும். அவ்வாறு ஐம்பது சதவீதம் ஒரு வாக்காளர் எடுக்காவிட்டால் என்ன நடக்கும் என்பது குறித்து பல்வேறு கருத்துக்கள் ஒவ்வொரு பக்கம் நிலவி வருகின்றன. தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் உறுதிப்படுத்தப்பட்டு இச்சைப்படுத்தப்பட்ட விடயங்களை நான் தனி காணொலியாக வழங்கியிருந்தேன். அதை பற்றியும் ஒரு சுருக்கமான விளக்கத்தை அந்த காணொலியை பார்க்காதவர்களுக்காக இங்கே நான் தரப்போகிறேன். எனவே இலங்கையில் உள்ளவர்கள், வாக்குரிமை உள்ளவர்கள், வெளிநாடுகளிலிருந்து வாக்களிக்க வருவோர் ஆகியோருக்கு இது நிச்சயமாக பயனுடையதாக இருக்கும். இதுவேளையிலே நேற்று நள்ளிரவு, அதாவது பதினெட்டாம் தேதி நள்ளிரவு முதல் பத்தொன்பதாம் தேதி அதிகாலை பன்னிரண்டு ஒன்றுக்கு முதலான நேரத்திலிருந்து பன்னிரண்டு ஒன்று முதல் இந்த பத்தொன்பதாம் தேதி முழுமையான நாள், இருபதாம் தேதி முழுமையான நாள், இருபத்தோராம் தேதி அதிகாலை ஏழு மணி வரை எந்த விதமான தேர்தல் பரப்புரைகளையும் சமூக வலைத்தளங்களிலும் அதுபோல பொது இடங்களிலும் வழங்க வேண்டாம் என்று சொல்லி தேர்தல்கள் ஆணைக்குழு உத்தியோகபூர்வமான அறிவுறுத்தல் ஒன்றை கொடுத்திருந்தது. வேண்டுகோள் ஒன்றை முன்வைத்திருந்தது, கட்டளையும் பிறப்பித்திருந்தது. தனியே பத்திரிகைகளுக்கு மட்டும் ஒரு அனுமதி ஒன்று வழங்கப்பட்டது. காரணம், நேற்றைய நாள் இடம்பெற்ற, அதாவது பதினெட்டாம் தேதி இரவு வேளையில் இடம்பெற்ற தேர்தல் பிரசார கூட்டங்களை பற்றிய தொகுப்பொன்றை வழங்குவதற்காக அவர்களுக்கான இடம் வழங்கப்பட்டது. ஆனால் இன்றைய நாளில் இந்த பெய்டு ஆர்டிகல் என்று சொல்லப்படுகின்ற எழுதி பணம் கொடுக்கப்பட்டு எழுதப்பட்ட கட்டுரைகள் பலவற்றை முக்கியமாக ஆங்கில பத்திரிகைகளை பார்த்து விதிமுறை மீறல்கள் என்பது நாசூக்காக பல பேரால் செய்யப்பட்டுக் கொண்டே இருக்கின்றன.
சமூக வலைத்தளங்களை இப்படியான விடயங்களுக்காக பயன்படுத்த வேண்டாம், சமூக வலைத்தளங்கள் மூலமாக இப்படியான பிரசாரங்கள் கட்டுப்பாட்டை மீறி விதிமுறைகளை மீறி இடம்பெறும் என்று சொல்லி தெரிவிக்கப்பட்டதை அடுத்துதான் சமூக வலைத்தளங்களுக்கு கட்டுப்பாடு விதிக்கப்படும் என்று சொல்லி ஒரு தகவல் ஒன்று வெளியிடப்பட்டிருந்தது. இதை பற்றி நாங்கள் எல்லாம் இல்லாவிட்டால் தகவல் ஒன்று வெளியாகி இருந்தது. இதை பற்றி நாங்கள் ஒரு சிலர் பயந்து போயிருந்தோம் என்பது உண்மை. பல பேரும் V P N இணையதளங்களை பயன்படுத்துவதற்கு V P N ஐ பயன்படுத்தி இந்த சமூக வலைத்தளங்களில் இணைந்திருப்பதற்கான முயற்சிகள் எல்லாம் எடுத்து தயாராக இருந்தது. ஆனால் அப்படியான விடயம் ஒன்று நடைபெறவில்லை. சமூக வலைத்தள முடக்கல்கள் கட்டுப்பாடுகள் இடம்பெறவில்லை. தெளிவாக அனைவரும் பதிந்து கொண்டிருக்க எங்களில் பல பேர் இந்த பெயர்களை மாற்றி, உதாரணமாக அனில், கஜித், கினுர இப்படியான பெயர்களை பாவித்து ஏதோ வேடிக்கையாக அங்கதம் செய்கிறோம் என்று சொல்லி தேர்தல் பிரசாரங்களை செய்வது, இல்லாவிட்டால் பட்ட பகிரங்கமாக அந்த வேட்பாளருக்கு உங்கள் வாக்கு, இந்த வேட்பாளருக்கு உங்கள் வாக்கு, அவருக்கு ஏன் வாக்களிக்க வேண்டும், இவருக்கு வாக்களிக்க கூடாது என்று சொல்லி பந்தி பந்தியாக எழுதுவதெல்லாம் உண்மையில் ஜனநாயக உரிமை, பேச்சு சுதந்திரம் இருக்கிறது என்று நாங்கள் எடுத்துக்கொண்டு நிச்சயமாக தேர்தல் விதிமுறைகளை மீறுகின்ற விடயம் இல்லையா? இது கட்டாயமான அத்துமீறல்கள் தானே, தண்டிக்கப்பட வேண்டிய விடயம் தானே, நாங்கள் வெட்கி தலைகுனிய வேண்டிய விடயம் தானே. அதுபோல ஒருவரை வாக்களிக்க சொல்லி நாங்கள் தூண்டுவதன் மூலமாக இந்த அமைதியான நாட்கள் என்று அழைக்கப்படுகின்ற இந்த கூலிங் பீரியட் பிரசாரங்களை முன்னெடுக்க கூடாது என்று சொல்லப்படுகின்ற இந்த காலகட்டத்தில் இப்படியான விதிமுறை மீறல்களை நாங்கள் செய்யும் போது இதிலிருந்து தானே ஆரம்பிக்கிறது ஒவ்வொரு விதிமீறல்களும். அதுக்கு பிறகு நாங்கள் எவ்வாறு சிஸ்டம் சேஞ்ச் இருக்கின்ற சிஸ்டம் கரப்டட், அதாவது இங்கே முழுக்க முழுக்க ஊழல்கள் மலிந்து போயிருக்கிறது, விதிமுறைகள் மீறப்படுகின்றன. எனவே நாங்கள் நல்ல குடிமகன்களை உருவாக்க வேண்டும், நல்ல நாடொன்றை, விதிமுறைகளை கடைபிடிக்கின்ற நாடொன்றை உருவாக்க வேண்டும் என்று சொல்கின்ற உரிமை எங்களுக்கு எங்கே இருக்கிறது? இந்த இடத்துல இன்னும் ஒரு விடயத்தையும் சுட்டிக்காட்ட வேண்டும். ஜனாதிபதியும் இந்த விதிமுறைகளை மீறி இருக்கிறார் என்பது பற்றிய பல்வேறு விமர்சனங்கள் எழுந்திருப்பதை பார்க்கிறோம். முக்கியமாக இரண்டு நாட்களுக்கு முதல் குளியாப்பட்டியில் தெற்காசியாவின் மிகப்பெரிய வாகன பொருத்துனர் சாலை உண்டு, அதாவது வெஹிக்கிள் அசம்பிளிங் ஃபேக்டரி ஒன்று. இலங்கையிலேயே வாகனங்களை உற்பத்தி செய்து தயாரிக்கக்கூடிய நிலைமை இன்னும் இல்லை. ஆனால் வெளிநாடுகளிலிருந்து கொண்டு வருகின்ற உதிரி பாகங்களை பொருத்துகின்ற ஒரு ஸ்தானம் ஒன்றை குளியாப்பட்டியில் உருவாக்கி ஜனாதிபதி திறந்து வைத்திருந்தார். அதை பற்றி இன்றைய நாளில் சில பத்திரிகைகளில் படங்களும் செய்திகளும் வெளிவந்திருப்பதை பற்றி தான் இந்த விமர்சனங்கள். எனவே இன்றைய நாளில் எந்த விதமான தேர்தல் பிரசார விளம்பரங்களும் இடம்பெறக்கூடாது. நேற்றைய நாள் தேர்தல் கூட்டங்களை பற்றிய விடயங்களும் ஏற்கனவே தயார் செய்து வழங்கப்பட்ட முழுப்பக்க விளம்பரங்களை மட்டுமே வழங்கப்படலாம் என்ற கட்டுப்பாடுகளின் மத்தியில் இப்படியான விடயம் இடம்பெற்றிருப்பது நிச்சயமாக நிறைய விமர்சனங்களை கொண்டு வந்திருப்பது. இன்றைய நாள் சர்வதேச நாணய நிதியம் பற்றிய செய்தி ஒன்றையும் ஜனாதிபதிக்கான ஊடகப் பிரிவு சமூக வலைத்தளங்கள் மூலமாக வெளியிட்டிருப்பதும் இப்படியான விமர்சனங்களை முன்வைக்க ஒரு காரணமாக இருக்கிறது. அதாவது இன்றைய நாள் பாருங்கள் செய்தி, ஜனாதிபதி ஊடகப் பிரிவிலே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இறுதியில் காணப்பட்ட இலங்கையின் பதினேழு தசம் ஐந்து டாலர் பில்லியன் தனியார் வணிக கடன் மறுசீரமைப்பு தொடர்பிலான இணக்கப்பாடு இன்று பத்தொன்பதாம் தேதி எட்டப்பட்டது என்று ஜனாதிபதியின் புகைப்படத்தோடு ஒரு செய்தி வெளிவந்திருப்பது ஒன்று. அவர் ஜனாதிபதியாக இருப்பதன் காரணமாக இப்படியான விடயங்களிலிருந்து அவர் தப்பித்துக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பும், இதை செய்திகள் மூலமாக கொண்டு வருவதன் மூலமாக ஒரு விதமான விளம்பரமும் கொண்டு வரப்படுகிறது என்று இங்கே சுட்டிக்காட்டப்படுகிறது. எனவே இந்த விடயத்தை நாங்கள் இங்கே அவதானிக்க வேண்டும். அதுபோல சாதாரண பொதுமக்களும் இந்த விடயத்தை பற்றி மிக முக்கியமாக கவனிக்க வேண்டும் என்பதைத்தான் இங்கே சுட்டிக்காட்டுகிறேன். இந்த இடத்துல இன்னும் ஒரு பக்கம் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விடயங்களை பொறுத்தவரையில் ஒரு செய்தி ஒன்று வெளிப்படுத்தப்பட்டிருந்தது இன்றைய நாள். முன்னாள் சுகாதார அமைச்சர் இப்போது சிறை சென்று மீண்டும் திரும்பி பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கின்ற கிட்டத்தட்ட ஏழு மாத காலம் சிறை வைக்கப்பட்டிருந்த கெஹலிய ரம்புக்வெல்ல தன்னுடைய மகன் முன்னாள் கிரிக்கெட் வீரரான ரமித் ரம்புக்வெல்லவினால் கொள்வனவு செய்யப்பட்டதாக கூறப்படுகின்ற இரண்டு அடுக்குமாடி அதிசொகுசு வீட்டு தொகுதியில் உள்ள வீடுகளை பயன்படுத்த தடை விதித்து இன்று கொழும்பு உயர்நீதிமன்றம் உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருந்தது என்பது முக்கியமானது. லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் விடுக்கப்பட்ட கோரிக்கைக்கு அமையாகவே இந்த தீர்மானம் வழங்கப்படுகின்றது. இது கொள்ளுப்பட்டி பகுதியில் புதிதாக உருவாக்கப்பட்ட சொகுசு அடுக்குமாடி தொகுதியிலே இரண்டு வீடுகள் முறையே இதன் பெறுமதிகள் ஒன்று எட்டு கோடி, இந்த மூன்று ஆறு தசம் ஐந்து கோடிக்கு வாங்கப்பட்டது. இது அமைச்சர் தன்னுடைய மகனின் பேரில் வாங்கி குவித்த அத்துமீறிய சொத்து என்றுதான் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு குற்றம் சுமத்துகிறது. ஏற்கனவே தடை செய்யப்பட்ட இல்லாவிட்டால் தரமற்ற இம்யூனோகுளோபின் தடுப்பு மருந்து இறக்குமதியின் போது அது சம்பந்தமான சுகாதார மோசடி, சுகாதார அமைச்சராக இருந்த போது இடம்பெற்ற மோசடி காரணமாக தான் இவர் கைது செய்து சிறை வைக்கப்பட்டிருந்தார். விளக்கமறியல் விசாரணைகள் இவர் மீது இடம்பெற்றிருந்த வேளையில் இப்போது இந்த விடயம் இடம்பெற்றிருப்பதை இங்கே பார்க்க வேண்டும். இன்றைய நாளில் இந்த செய்திகள் பற்றிய விடயங்கள் எல்லாம் பார்க்கும்போது புலமை பரிசில் பரீட்சை தொடர்பாக பெற்றோரும் மாணவரும் ஆசிரியர்களும் எதிர்பார்த்திருக்கின்ற ஒரு முக்கியமான விடயத்தை பற்றி குறிப்பிட முதல் இந்த தேர்தலில் வாக்களிப்பது எவ்வாறு, அதுபோல இந்த தேர்தல் பற்றிய விடயங்கள், இப்படியான விடயங்களை பற்றி பார்ப்பதற்கிடையில் இன்னும் ஒரு விடயம், மனித உரிமைகள் ஆணைக்குழுவும் இந்த ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் அடிப்படை உரிமைகள் மீறப்படுவது பற்றி விசாரணை அமைப்பதற்கு விசேட குழு ஒன்றை நியமித்திருப்பதாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. இதிலே நாட்டின் ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல் இங்கே இடம்பெற வேளையில் இந்த வாக்குச்சாவடிகளில் விசேட கண்காணிப்பு பணிகள் முன்னெடுக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. இப்போது சர்வதேச மற்றும் உள்நாட்டு தேர்தல் கண்காணிப்பு குழுக்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுகின்றன, தங்களுடைய கடமைகளை ஆரம்பித்து விட்டார்கள். எனவே இருபத்தோராம் தேதி இந்த தேர்தல் இடம்பெறும் வேளையில் அநேகமாக இருபத்தி ஒன்று இரவு முதல் தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டாலும் இருபத்தி இரண்டாம் தேதியும் இருபத்தி மூன்றாம் தேதியும் தேர்தல் கணக்கீட்டு நாளாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. அதுக்கான காரணம், இந்த ஜனாதிபதி தேர்தலில் முதல் தடவையாக மூன்றுக்கு மேற்பட்ட இல்லாவிட்டால் இரண்டுக்கு மேற்பட்ட வேட்பாளர்களுக்கு வாய்ப்பு இருப்பதாக இங்கே கருதப்படுகின்ற விடயம். எனவே இந்த இரண்டு நாட்களிலும், அதாவது தேர்தல் வாக்களிப்பு நாள், பின்னர் தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட நாள், இரண்டு நாட்களிலும் எங்கேயாவது ஒரு இடத்தில் அடிப்படை உரிமை மீறல் சம்பவங்கள் இடம்பெறுவதாக அறிய கிடைத்தால் மேற்குறிப்பிடப்பட்ட பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ள குழு அந்த இடத்துக்கு விஜயம் செய்து விசாரணைகளை மேற்கொள்ளும் என்று மனித உரிமைகள் ஆணைக்குழு அறிவித்திருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் இருந்து இந்த நாளில் மருதலிங்கம் பிரதீபன், யாழ்ப்பாண மாவட்ட தெரிவத்தாட்சி அதிகாரியும் பதில் மாவட்ட செயலாளரும் அங்கே தேர்தல் வாக்களிப்புக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தியாகி இருப்பதாக தெரிவித்திருந்தார். இதை பற்றி விசேட தனி காணொலி முழுமையான விடயங்களை உங்களுக்காக இங்கே கொண்டு வர காத்திருக்கிறேன். இப்போது தேர்தல் வாக்களிப்பு பற்றிய விடயங்கள், எவ்வாறு எங்கள் ஜனநாயக உரிமையை பயன்படுத்துவது போன்ற விடயங்களும், அதுபோல எங்களுக்கு இருக்கின்ற சில குழப்பங்களையும் அடிப்படை ரீதியாக பார்க்கக்கூடிய ஒரு சில தகவல்களை பார்க்கலாம். ஒன்று, இந்த ஜனாதிபதி தேர்தல் கட்டாயமாக அனைவரும் வாக்களிக்க வேண்டியதும், தேர்தல் காலத்தில் அனாவசியமான பிரச்சனைகள் ஏற்படுவதை அனைவரும் தவிர்த்துக் கொண்டு சட்ட ரீதியானதும் நியாயமானதும் சுதந்திரமானதுமான தேர்தலை நடத்த அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று தேர்தல்கள் ஆணையாளர் ஆணைக்குழுவின் தலைவரான ஆர் எம் எல் ஏ ரத்நாயக்க இதை பற்றி தெரிவித்திருந்தார். அதுபோல தேர்தல் சட்டத்துக்கு பொது சட்டத்துக்கும் எதிராக செயற்படுபவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று குறிப்பிட்டிருந்தார். இன்னும் ஒன்று, இந்த ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் தேர்தல் ஆணைக்குழு ஊடாகவே உத்தியோகபூர்வமான அறிவிப்பு வெளியிடப்படும், போலி செய்திகளுக்கான முக்கியத்துவம் வழங்க வேண்டாம் என்று சொல்லியும் இருபத்தி இரண்டாம் தேதிக்குள் உத்தியோகபூர்வமான அறிவிப்பை வெளியிட தாங்கள் எதிர்பார்த்திருப்பதாகவும் குறிப்பிடப்படுகிறது. எனவே செய்திகள் பற்றிய விடயங்கள் மட்டுமல்ல, தேர்தல் முடிவுகளும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் உத்தியோகபூர்வமான தகவலாகத்தான் இங்கு இடம்பெறும் என்று அறிவிக்கப்படுகிறது. இந்த முடிவுகளை அறிவிக்க பல்வேறு தொலைக்காட்சிகள், அதுபோல இணையதளங்கள், வானொலிகள் மற்றும் ஊடகங்கள், சமூக வலைத்தள ஊடகங்கள் கூட இதற்கான முனைப்பை காட்டியிருக்கின்றன. இப்பொழுது உங்களிடம் ஒரு சின்ன கேள்வி. என்னுடைய இந்த ARV Loshan News மூலமாக முழுமையான முடிவுகளை நான் உடனுக்குடன் வழங்குவதற்கு நேரடி சமூக ஊடகமோ இல்லாவிட்டால் பிரதான ஊடகமோ கிடையாது. எனவே முக்கியமான தொகுப்புகளை மட்டும் உங்களுக்கு ஒரு தொகுப்பாக மாவட்ட அடிப்படையில் இல்லாவிட்டால் முழுமையான முடிவுகள் வருகின்ற ஒரு காலகட்டத்தில் கியூமுலேட்டிவ் என்று சொல்வார்கள், கூட்டுத்தொகைகளை அறிவிக்கின்ற நடைமுறையை நான் பயன்படுத்த காத்திருக்கிறேன். இதில் விசேட செய்திகளும் இங்கே சேர்க்கப்படும். எனவே இருபத்தி நான்கு மணித்தியாலம் கிட்டத்தட்ட இப்படியான நேரங்களில் கூட என்னோடு இணைந்திருக்கின்ற உங்களுக்கு இருபத்தி நான்கு மணித்தியாலங்களும் அந்த தேர்தல் முடிவுகளை ஒரு அலசலோடு கொண்டு வரலாம் என்று எதிர்பார்க்கிறேன். உத்தியோகபூர்வமான முடிவுகளை நீங்கள் முழுமையாக எதிர்பார்க்கிறேன். இதை விட மேலதிகமாக என்னென்ன விடயங்கள் இந்த செய்தி அலைவரிசையினூடாக உங்களால் எதிர்பார்க்கப்படுகின்றன என்ற விடயத்தை எனக்கு நீங்கள் கருத்துக்கள் மூலமாக சொல்லலாம். இதேவேளையிலே இந்த வாக்களிப்பு பற்றிய விடயங்களை பற்றி இங்கே சொல்லும் போது தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஜனநாயக உரிமையை கட்டாயமாக பயன்படுத்த வேண்டும் என்று அவர் இங்கே குறிப்பிடுகிறார். எனவே இதன் அடிப்படையில் இப்பொழுது தேர்தல் ஆணைக்குழுவின் உத்தியோகபூர்வமான அறிவிப்பு இருபத்தி இரண்டாம் தேதிக்குள் வெளிவரும். ஆணைக்குழு மீது நம்பிக்கை வையுங்கள். உங்கள் வாக்கு உங்கள் ஜனநாயக உரிமை, அதை ஜனநாயக முறையில் வெளிப்படுத்துங்கள். பிறருக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் உரிமைகளை கொண்டாடுங்கள் என்று தெளிவான அறிவிப்பு ஒன்றை கொடுத்திருக்கிறார். இப்போது இந்த தேர்தல் நேற்றைய நாளில் நான் தேர்தல் வாக்கெடுப்பு நிலையம் அங்கே செல்கின்ற அதுபோல வாக்கு எண்ணுகின்ற நிலையங்களில் நடைமுறைப்படுத்தப்படாத விடயங்கள், ஏற்றுக்கொள்ளப்படாத விடயங்களை பற்றி குறிப்பிட்டது. உறுதிப்படுத்தலுக்கான ஆவணங்களை பற்றி மீண்டும் ஒரு தடவை சுருக்கமாக அறிய தருகிறேன். தேசிய அடையாள அட்டை இல்லாத இடத்து ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்துவதற்காக கடவுச்சீட்டு, வாகன சாரதி அனுமதி பத்திரம், ஓய்வு ஓய்வூதிய அடையாள அட்டை, சிரேஷ்ட பிரஜைக்கான அடையாள அட்டை, மதகுருவானுக்கான அடையாள அட்டை, தேர்தல் ஆணைக்குழு வழங்கியுள்ள தற்காலிக அடையாள அட்டை ஆகியவற்றில் ஒன்றை பயன்படுத்தலாம். இல்லாவிட்டால் கிராம சேவகரால் உறுதிப்படுத்தப்பட்ட அடையாள அட்டை, இல்லாவிட்டால் போட்டோ ஒன்றில் பதிவு செய்யப்பட்ட கிராம சேவரின் உறுதிப்படுத்தலோடு பயன்படுத்தலாம். மறக்காமல் உங்கள் வாக்காளர் அட்டையை கொண்டு செல்லுங்கள். இதுவரை கிடைக்காதோர் நாளைய தினம் கூட இதை உங்களது அருகில் உள்ள தபால் நிலையம் ஒன்றிலே பெற்றுக்கொள்ளலாம். இப்பொழுது வாக்களிக்கும் முறையை பொறுத்தவரையில் மிக இலகுவான நடைமுறை, இதை கவனித்துக் கொள்ளுங்கள். ஒன்று, நீங்கள் ஒரு வாக்காளருக்கு மட்டும்தான், ஒரு வேட்பாளருக்கு மட்டும்தான் வாக்களிக்க போகின்றால் தனியொரு புள்ளடி. அதுபோல வேட்பாளர்கள் ஒன்று இரண்டு மூன்று என்று உங்கள் தெரிவுகள் இருந்தால் மூன்றையும் வழங்கலாம், இல்லாவிட்டால் இரண்டு பேரை மட்டும் வழங்கலாம். ஒன்று இரண்டு மூன்று என்று நீங்கள் உங்களது வாக்குகளை வழங்கலாம். இல்லாவிட்டால் ஒருவருக்கு மட்டும்தான் வாக்களிக்க போகிறீர்கள், புள்ளடி இடுவதில் உங்களுக்கு சிரமம் இருப்பதாக இருந்தால் இலக்கம் ஒன்றை மட்டும் நீங்கள் குறிப்பிடலாம். மூன்றுக்கு மேற்பட்ட இலக்கங்களை குறிப்பிட முடியாது. அதுபோல புள்ளடியோடு இலக்கங்களை போட முடியாது. வேறு சமிச்சைகளை இல்லாவிட்டால் வேறு சின்னங்களை நீங்கள் அங்கே எழுத முடியாது. சில பேர் சின்னங்களை எல்லாம் எடுத்து திட்டிவிட்டு வருவார்கள். அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படாத செல்லுபடியற்ற வாக்காக இங்கே இருக்கு. அமைதியான முறையில் நீங்கள் வாக்களித்து வீடு திரும்ப வேண்டும் என்று சொல்லி அறிவிக்கப்படுகிறது. அதுபோல எந்த ஒரு வாக்களிப்பு நிலையத்திலும் நீங்கள் கையடக்க தொலைபேசியை கொண்டு செல்ல முடியாது. அதுபோல கையடக்க தொலைபேசியை திருட்டுத்தனமாக கொண்டு போய் புகைப்படங்கள் எடுத்து பதிவிட முடியாது. உங்கள் வாக்குச்சீட்டுகளை வெளியே கொண்டு வர முடியாது. நீங்கள் யாருக்கு வாக்களித்தீர்கள் என்று புகைப்படம் மூலமாக சமூக வலைத்தளங்களில் பதிவிட முடியாது. இதெல்லாம் தண்டனைக்குரிய குற்றங்கள். இதுபோல பிரசார அலுவலகங்கள், இந்த இடைக்காலத்தில் உருவாக்கப்பட்ட அலுவலகங்கள் அத்தனையும் உடனடியாக தேர்தல் பிரசார பதாகைகள் மற்றும் சுவரொட்டிகளை காட்சிப்படுத்த முடியாது. அந்த பிரசார அலுவலகங்கள் மூடப்பட வேண்டும் என்று அறிவிக்கப்படுகிறது. பதிமூவாயிரத்து நானூற்றி இருபத்தி மூன்று வாக்களிப்பு மத்திய நிலையங்களில் இந்த வாக்களிப்புகள் எடுத்துக் கொள்ளப்படும். அதுக்கு பிறகு ஆயிரத்தி எழுநூற்று பதிமூன்று மத்திய நிலையங்கள் இதனூடாக எண்ணப்பட போகின்றன. சனிக்கிழமை பிற்பகல் நான்கு பதினைந்துக்குள் தபால் மூலமான வாக்குகள் எண்ணப்படுகின்ற பணி ஆரம்பிக்கும். காரணம், நான்கு மணிக்கு வாக்களிப்பு நிறைவு பெறும். தபால் மூலமான வாக்குகள் எண்ணப்படும் போது ஒரு வேட்பாளர் சார்பாக அவரது இரண்டு பிரதிநிதிகளும், ஏனைய வாக்குகள் எண்ணப்படும் போது ஒரு வேட்பாளர் சார்பாக அவரது ஐந்து பிரதிநிதிகளும் இந்த வாக்கு எண்ணல் மத்திய நிலையத்துக்கு வருகை தர முடியும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்திருக்கிறது. விருப்பு வாக்கு எண்ணுதல் மிக முக்கியமான ஒன்றாக இங்கே இருக்கிறது. ஒரு வேட்பாளருக்கு ஐம்பது சதவீதம் மொத்தமாக அடிக்கப்பட்ட வாக்குகள், இதை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். அடித்த செல்லுபடியான வாக்குகளில் ஐம்பது சதவீதமான வாக்குகளும் அதுக்கு மேலதிகமாக ஒரு வாக்கு, இதைத்தான் ஐம்பது சதவீதம் பிளஸ் ஒன் என்று குறிப்பிடுகின்றார்கள். ஐம்பது சதவீதம் பாதி. எனவே பாதியை விட ஒரு வாக்கு கூடுதலாக இருந்தால் தான் அந்த சூப்பர் மெஜாரிட்டி என்று சொல்லப்படுகின்ற பெரும்பான்மை பெற்றுக் கொள்ளப்படும். எனவே அப்படியான வாக்குகள் பெறப்படாவிட்டால் விருப்பு வாக்குகள் எண்ணப்படும். இதுவரை காலமும் இடம்பெற்ற எட்டு ஜனாதிபதி தேர்தல்களிலும் யாரோ ஒருவர் ஐம்பது சதவீதத்துக்கு மேலதிகமான வாக்குகளை எடுத்திருந்தார். எனவே இம்முறைதான் முதல் தடவையாக இப்படியான நிலையொன்று ஏற்படும் என்று கருதப்படுகிறது. சில பேர் நாற்பது வீதம், அதிகபட்சம் நாற்பத்தைந்து வீதம் வரை ஒரு வாக்காளர், ஒரு வேட்பாளர் வாக்குகளை எடுத்துக் கொள்வார் என்று கருதப்படுகிறது. எனவே அப்படி இருக்கின்ற வேளையில் விருப்பு வாக்குகள் எண்ணப்படும். இந்த விருப்பு வாக்குகள் எண்ணப்படுகின்ற நடைமுறைதான் பல பேருக்கு மிகப்பெரிய ஒரு குழப்பமாக ஒரு விடயமாக இருக்கிறது. குறிப்பாக எப்படி இது எண்ணப்பட போகிறது? முதல் இரண்டு வேட்பாளர்கள் மட்டும் தனியாக எடுக்கப்படுவார்கள். அவர்களது வாக்குகள் கருத்தில் கொள்ளப்பட மாட்டாது. அவர்களது வாக்குகள் எங்கே கருத்தில் கொள்ளப்படும்? அவர்கள் இரண்டு பேர் தான் நேரடி போட்டியாளர்கள். அதற்கு பிறகு அதாவது ஐம்பது சதவீதம் பெறப்படாத விடத்து ஏனைய முப்பத்தெட்டு பேர், தேர்தல் நாற்பது பேர் போட்டியிடுகிறார். ஒருவர் காலமாகி இருந்தாலும் அவரது பெயரும் வாக்குச்சீட்டில் இருக்கிறது. எனவே அந்த ஏனைய முப்பத்தெட்டு பேரது வாக்குகளும் எண்ணப்படும். அதிலே தனியே புள்ளடி இடப்பட்டால் அந்த புள்ளடி பெற்ற வாக்குகள் தனியாக கழிக்கப்படும். ஏனைய விருப்ப தெரிவுகள் வழங்கப்படும் இடத்தில் அந்த விருப்ப தெரிவுகளில் ஒன்று அல்லது இரண்டு அல்லது மூன்று, அதாவது ஒன்று இருக்காது, இரண்டு அல்லது மூன்று என்ற விருப்ப தெரிவின் அடிப்படையில் இந்த முதல் இரண்டு வேட்பாளர்களுக்கான வாக்குகளாக இருந்தால் அது அவர்களது வாக்குகளாக அவர்கள் ஏற்கனவே பெற்றுக்கொண்ட வாக்குகளோடு சேர்க்கப்படும். அது இரண்டாவது மூன்றாவது தெரிவாக இருந்தாலும் அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. குறிப்பாக இதில் இன்னும் ஒரு முக்கியமான விடயம் இருக்கிறது. குறிப்பாக இரண்டு அல்லது மூன்றாவது தெரிவு பிரதான வேட்பாளர்கள், அந்த முதல் இரண்டு வேட்பாளர்கள் ஒருவராக இருந்து முதல் வாக்கு இன்னொருவருக்கு இருக்கின்ற வாக்குகள் தானே தெரிவு செய்யப்படும். முதல் இரண்டு தெரிவுகளும், முதலாவது தெரிவு ஏ, இரண்டாவது தெரிவு பி ஆக இருந்து மூன்றாவது தெரிவு சி ஆக இருந்து அந்த சி தான் அதிகமான வாக்குகளை பெற்ற இரண்டு பேரில் ஒருவராக இருந்தால் அவருக்கு அது ஒரு வாக்காக மாறும். இதிலே செல்லுபடியற்ற வாக்குகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எனவே அனைவருக்கும் இதை புரிகின்ற விதத்தில் கொண்டு செல்ல வேண்டியது அவசியமாகிறது.
வழக்கறிஞர்களின் ஒன்றுபட்ட அமைப்பு இன்றைய நாளில் சொல்லியிருக்கிறது, முடியுமானவரை இந்த முறை தேர்தல்களில் இரண்டு மூன்று பேருக்கு மேலே அதிகமான வேட்பாளர்களாக இங்கே கருதப்படுகின்றது காரணத்தால் தனியே புள்ளடி மட்டும் போடாமல் ஒன்று இரண்டு மூன்று என்ற தெரிவின் அடிப்படையில் வாக்களை வழங்குமாறு சொல்லியிருக்கிறார். முடியுமானவரை விருப்ப தெரிவுகளை வழங்குமாறு குறிப்பிடுகிறார். ஆனால் விருப்ப தெரிவை வழங்குமாறு யாரையும் யாரும் நிர்பந்திக்க முடியாது. தனியே ஒருவருக்கு மட்டும்தான் வாக்கு, புள்ளடிதான் இட போறோம் என்றால் தாராளமாக மக்களை புள்ளடி இடச் சொல்லுமாறு அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் சட்ட ரீதியாக அனைவருக்கும் வாக்களிக்கும் உரிமை இருக்கிறது என்ற அடிப்படையில் உங்களது ஜனநாயக உரிமையை நிலைநாட்ட வாக்களிக்க செல்லுமாறு இங்கே கேட்டுக்கிறார்கள். எனவே ஏழு மணியிலிருந்து நான்கு மணி வரை மட்டுமே வாக்களிக்க சந்தர்ப்பம் இருக்கிறது. முடியுமானவரை உங்கள் வாக்குகளை முற்கூட்டியே வாக்களிப்பு நிலையங்களுக்கு சென்று இந்த வாக்குகளை பதிவு செய்து கொள்ளுமாறு அறிவிக்கப்படுகிறது. எனவே இதுதான் இப்போது இருக்கின்ற மிக முக்கியமான இம்முறை தேர்தலில் வாக்களிக்கின்ற நடைமுறை. மிக தெளிவாக உங்களுக்கான தனி காணொலியை கொண்டு வந்து தந்திருக்கிறேன். மிக இலகுவாக நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடியது இதுதான் அடிப்படையான விடயம். ஒன்று, நீங்கள் புள்ளடி இடுங்கள். ஒரு வாக்காளருக்கு ஒரு வேட்பாளருக்கு மட்டும் உங்கள் வாக்கை வழங்குவதாக இருந்தால், இல்லாவிட்டால் இலக்கம் ஒன்றை மட்டும் போடுங்கள். ஒன்றுக்கு மேற்பட்ட வேட்பாளர்கள் உங்களது விருப்ப தெரிவுகளின் அடிப்படையில் நீங்கள் தெரிவு செய்ய போகிறீர்கள் என்றால் ஒன்று இரண்டு மூன்று புள்ளடியையும் இலக்கத்தையும் கலந்து குழப்பாதீர்கள். இவை மிக முக்கியமானது. விதிமுறைகளை சரியான முறையில் கடைக்கொள்ளுங்கள். அதுதான் இந்த தேர்தலில் எதிர்பார்க்கப்படுகின்றது. எந்த விதத்திலும் சமூக விரோத செயல்களுக்கு உங்கள் ஒத்துழைப்போ இல்லாவிட்டால் சமூக விரோத செயல்களில் நீங்கள் ஈடுபடுவதையோ தவிர்த்துக் கொள்ளுங்கள். தேர்தல் வாக்கெடுப்பு பற்றி இன்னும் பேசுவோம். தேர்தலுக்கு முதல் நாள் நாளைய தினம், நாளைய தினமும் இதை பற்றி விரிவாக பேசுவோம். வேறு ஏதாவது கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் தயவு செய்து கேட்டால் நான் நாளைய தினம் அதையும் தொகுப்பிலே கொண்டு வர காத்திருக்கிறேன். இந்த தேர்தல் பிரசாரங்கள் முடிந்த பிறகு வரை காத்திருந்தார்களோ என்னவோ, ஒரே நாளில் இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்குள் நான்கு துப்பாக்கிச் சூட்டு கொலைகள் இன்றைய நாளில் பதிவாகி இருக்கின்றன. இந்த அதிகாலை வேளையில் ஆரம்பித்தது. முதலில் கொழும்பு கழுபோவில பகுதியில் சரணக்கார வீதியிலே மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் நேற்று இரவு, அதாவது அதிகாலை விடியாமல் இரவு நேரத்தில் தெஹிவளை பகுதியில் இந்த துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு போயிருக்கிறார். இதில் நாற்பத்தி மூன்று வயதான கடை உரிமையாளர் ஒருவர் கொல்லப்பட்டார். கொலையாளிகள் இன்னும் இனம் காணப்படவில்லை, காரணம் இன்னும் வெளிப்படுத்தப்படவில்லை. அதுக்கு பிறகு இன்று காலை வேளையில் இடம்பெற்ற சம்பவம் தங்காலை பகுதியில், தெற்கு பிராந்தியத்தில் தங்காலை பகுதியில் முப்பத்தி ரெண்டு வயதான மனிதர் ஒருவர் துப்பாக்கிச்சூட்டு காயங்களோடு காணப்பட்டதாக சொல்லப்படுகிறது. மூன்றாவது சம்பவம் இன்று கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான நேரத்தில் இடம்பெற்றது. மிதிகம மாத்தறை பகுதியில் முப்பத்தி எட்டு வயதான ஒரு மீன் கடையின் உரிமையாளர் இரண்டு மோட்டார் சைக்கிளில் வந்து இரண்டு இனம் தெரியாதவர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டதாக சொல்லப்பட்டது. நான்காவது சம்பவம் இன்று மாலை வேளையில் பதிவாகி இருந்தது. நம்மனுவ என்று சொல்லப்பட்டது ராசநாயக்கபுர பகுதியிலே முப்பது வயதான மனிதர் துப்பாக்கிச் சூட்டு காயங்களால் கொல்லப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அவர் அங்கே இருந்த உணவகம் ஒன்றிலே உணவருந்தி கொண்டிருந்த வேளையில் தான் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றதாக சொல்லப்படுகிறது. இந்த துப்பாக்கிச் சூட்டுகளுக்கும் தேர்தல் காலத்துக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கிறதா? பழிவாங்கும் படலமா? இல்லாவிட்டால் அண்மை காலமாக இடம்பெற்று வருகின்ற சம்பவங்களாக பாதாள உலக கோஷ்டிகள், இல்லாவிட்டால் இனம் தெரியாதோருக்கு இடையில் இடம்பெற்று வருகின்ற மோதல்கள் சம்பவங்களா என்று சொல்லி பல்வேறு கோணங்களில் போலீசாரினால் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் வேளையில் இந்த தேர்தல் பிரசாரங்கள் முடிந்த பிறகு இப்படியான சம்பவங்கள் இன்னும் தொடருமா என்று மக்கள் அச்சத்தோடு பார்த்திருக்கிறார்கள். இது மட்டுமல்லாமல் இந்த நாளில் இடம்பெற்ற இன்னும் ஒரு சம்பவம், இல்லாவிட்டால் இன்னும் ஒரு வருத்தத்துக்குரிய செய்தி, இந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்குள் பல்வேறு இடங்களில் இடம்பெற்ற வாகன விபத்துகளில் சிறு குழந்தை ஒருவர் உட்பட ஆறு பேர் கொல்லப்பட்ட துயரமான சம்பவங்களும் பதிவாகி இருக்கின்றன. இது மிக கொடுமையான சம்பவமாக அண்மை காலத்தில் இருக்கிறது. இந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்குள் இவ்வாறு ஆறு பேர் கொல்லப்பட்ட துயரமான சம்பவம் பல்வேறு இடங்களில் இலங்கையின் அம்பாறை, காரைதீவு பகுதி, அதுபோல கிளிநொச்சி, வெயாங்கொடை, கட்டுகசோட்டை, வவுனியா, ஓமந்தை ஆகிய பிரதேசங்களில் தான் பதினான்கு வயது சிறுமி ஒருவர் உட்பட ஆறு பேர் இவ்வாறு கொல்லப்பட்ட சம்பவங்கள் பதிவாகி இருக்கின்றன. ஒருவர் படுகாயமடைந்திருக்கின்றனர். நான்கு பேர் இதுவரைக்கும் இந்த விபத்து சம்பவங்களோடு கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே தேர்தல் காலம் மட்டுமல்ல, நாங்கள் மக்கள் வாழ வேண்டிய காலம். எனவே தயவு செய்து இப்படியான விடயங்களில் மிகுந்த கவனமாக இருங்கள் என்பதுதான் நாங்கள் சொல்லக்கூடிய ஒன்று. இப்பொழுது புலமை பரிசில் பரீட்சை பற்றிய விடயத்துக்கு வருவோம். புலமை பரிசில் பரீட்சையில் இடம்பெற்ற அந்த மூன்று கேள்விகள் சமூக வலைத்தளங்கள் மூலமாக வெளிப்படுத்தப்பட்டதன் காரணமாக அந்த கேள்விகள் நீக்கப்படுவது பற்றி அறிவிக்கப்பட்டதையும் இது சம்பந்தமாக பெற்றோர் பல பேர் அதிருப்தி தெரிவித்ததையும் நேற்றைய நாளில் குறிப்பிட்டது. இப்பொழுது பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சைகளை மீண்டும் நடத்த வேண்டுமா, வினாக்களுக்கு புள்ளிகளை வழங்குவதா என்பது குறித்து விசாரணைகளுக்கு பிறகுதான் தீர்மானம் எடுக்க முடியும் என்று குறிப்பிடுகிறார். இன்று அதற்கிடையில் சமூக வலைத்தளங்களில் மீண்டும் பரீட்சை எடுக்கப்படும், மீண்டும் பரீட்சை நடத்தப்படும் என்று ஒரு விதமான கருத்து பரவி கொண்டிருந்தது. அதுபோல அந்த கேள்விகள் ஃப்ரீ கொஸ்டின்ஸாக மாற்றப்பட்டு அவற்றுக்கான பதில்கள் இல்லாவிட்டால் புள்ளிகள் வழங்கப்படும் என்று சொல்லி குறிப்பிடப்பட்டது. ஆனால் இன்னும் இறுதி முடிவு எடுக்கப்படவில்லை என்று பரீட்சைகள் ஆணையர் நாயகம் அமித் ஜெயசுந்தர் தெரிவித்திருக்கிறார். இந்த முதலாம் பகுதி வினாப்பத்திரத்தில் என்று தெரிவித்து போலி வினாப்பத்திரம் ஒன்று சமூக வலைத்தளங்களில் பிரசுரமாகி இருந்தது. ஆனால் அதிலே மூன்று கேள்விகள் வெளிப்படுத்தப்பட்டது பற்றி இங்கே தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையை தயாரித்த குழுவை அழைத்து இந்த போலி வினாப்பத்திரம் தொடர்பாக நீண்ட நேரம் கலந்துரையாடப்பட்டதாகவும், போலி வினாப்பத்திரத்தில் நிச்சயிக்கப்பட்ட புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாளில் மூன்று வினாக்களுக்கு அப்படியே அந்த வினாக்கள் இருக்கவில்லை, ஆனால் மூன்று வினாக்களுக்கு நிகரான வகையில் மூன்றே மூன்று கேள்விகள் மட்டும் இருந்ததாக இப்பொழுது கண்டுபிடிக்கப்படுகிறது. எனவே அந்த மூன்று கேள்விகளை நீக்கிவிட்டு அவற்றுக்கான புள்ளிகளை மதிப்பீடு செய்வதற்கு பரீட்சைகள் திணைக்களம் தீர்மானித்திருந்தாலும் பெற்றோர் பல பேர் தங்களது பிள்ளைகளுக்கு அநியாயம் நடக்கிறது என்று நடத்திய போராட்டங்கள் காரணமாக தான் இப்போது இந்த பரீட்சை மீண்டும் நடத்தப்பட வேண்டுமா, இல்லாவிட்டால் இருக்கிற அந்த புள்ளிகளை கழித்துவிட்டு புள்ளிகளை வழங்கலாமா என்பது குறித்து தீர்மானிக்கப்படும் என்று அறிவிக்கப்படுகிறது. எனவே இந்த முடிவுகளுக்காக காத்திருக்கும். தேர்தல் தொடர்பாக வெளிவருகின்ற கருத்து கணிப்புகள் தொடர்பாக இப்போது மறைமுகமாக செய்யப்படுகின்ற விளம்பரங்கள், விமர்சனங்கள் தொடர்பாக தயவு செய்து பொருட்படுத்தாதீர்கள். நீங்களும் அவற்றோடு ஒத்து சென்று அந்த தப்பான நடவடிக்கைகளுக்கு உடந்தையாக இருந்து விடாதீர்கள். எனவே அவை இன்றைய நாளின் மிக முக்கியமான விடயங்களாக இருக்க, நண்பர்கள் பல பேர் என்னிடம் ஒரு கேள்வியை ஒருவர் கேட்கின்ற யாருக்கு ஆதரவு என்று, நான் அதை வெளிப்படுத்த மாட்டேன், வெளிப்படுத்தக்கூடாது என்று நம்புகிறேன். நடுநிலையாக மக்கள் நிலை என்று பேசுகின்ற வேளையில் சரியான ஒரு வேட்பாளரை தெரிவு செய்யுங்கள். நாட்டின் நலனுக்கு தேவையான ஒருவர், நாட்டை சரியான முறையில் வழிநடத்தக்கூடிய ஒருவர், உங்களுக்கு சரியென்று படுகின்ற ஒருவரை தெரிவு செய்யுங்கள். காரணம், உங்களது வாக்கு உங்களுக்கு அது உரிமை. நான் ஒருவரை பற்றி சொல்லும் போது உங்களுக்கு அது தவறாக தென்படலாம். நீங்கள் ஒருவரை பற்றி சொல்லும் போது எனக்கு அது சரியான தெரிவாக இல்லாமல் இருக்கலாம். எனவே எங்கள் தெரிவு எங்கள் ஜனநாயக உரிமை. ஆனால் நாட்டை பற்றி யோசியுங்கள், நம் எதிர்காலத்தை பற்றி யோசியுங்கள். அவ்வளவுதான் நான் சொல்லக்கூடியது. இன்று நாளில் செய்திகளில் இணைந்து கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். மீண்டும் சந்திப்போம்.